தொழிலாளர்கள் தான் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் பேர் இருக்கிறாங்க சோ அவங்களோட வருமானமே ஒரு நாளைக்கு இருந்து நானூத்தி ஒன்பது ரூபாய்தான் அப்படிப்பட்டவங்க வாகனத்தில் டூ வீலரில் மட்டும்தான் போக முடியும் வர முடியும் ஆனா இப்போ இருக்கிற இப்போ எப்போ போட்டிருக்க அந்த உத்தரவுப்படி பார்த்தீங்கன்னா இந்த உள்ளூர் மக்கள் கூட ஆறு மணிக்கு மேலே அந்த சாலைகளை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி வனத்துறை சொல்கிறாங்க சுற்றுலா பயணிகளுக்கு நீங்கள் தடை விதிக்கிறீங்க அது நியாயம் ஆனால் இந்த மக்களுக்கும் தடை விதிச்சீங்க அப்படின்னா அவங்க எப்படி போயிட்டு வருவாங்க என்ன இங்கே இங்கே மேலே எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இல்லை ஒரு பெரிய நல்ல ஹாஸ்பிட்டல் போனோம்னா கூட அவங்க அந்த சாலையை பயன்படுத்தி கீழே தான் போக வேண்டியது அப்படி இப்படி ஒரு நல்ல ஒரு கட்டமைப்பை இங்கே வடிவமைச்சிருந்தீங்கன்னா நீங்கள் சொல்றதெல்லாம் கேட்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் எந்த ஒரு அடிப்படை வசதிகளுமே இங்கே செய்யலாம் சில இங்கே வந்து கிட்ட பேசும்போது அவங்களோட குறைகள் சொல்லும் எனக்கே ஒரு மேலே ஒரு தண்ணீர் வருது கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு பாஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே அவங்க வீடியோ காட்டுறாங்க அங்கே அந்த ரோடு பார்க்குறாங்க அவ்வளோ மோசமாக ஏற்கனவே சாலைகள் இங்கே இவ்வளோ பழுதாக இருக்கும்போது இந்த மசோதா வந்துச்சுன்னா இன்னும் சாலைகள் போடவே மாட்டீங்க மக்களுக்காக தானே இந்த நாடு இவங்க எல்லாத்தையும் வெளியே அனுப்பிட்டீங்கன்னா அப்படிங்க யார் வாழ போகிறாங்க இதே இதே ஒவ்வொரு மட்டும் கிடையாது கிட்டத்தட்ட மாஞ்சோலை மக்களுக்கு என்ன நடந்துச்சோ அதுதான் இப்போ வாழ்வாறை மக்களுக்கும் நடக்குது அன்னைக்கு கேட்கறதுக்கு அங்கே ஆள் இல்லை ஆனால் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் தளபதியும் இருக்கிறாங்க அவங்களோட அறிவுறுத்தலின்படி நிச்சயமாக இந்த ஆரம்ப கட்டம் தான் எங்களோட முன்னெடுப்பு தொடர் போராட்டமும் கண்டிப்பாக நடக்கும் ஒரு காலத்திலையும் இந்த மசோதாவை நிறைவேற்ற இங்கே நாங்கள் விட மாட்டோம் உங்களுக்கு தைரியமாகவும் தளபதியோட ஆணையத்தொடையும் தெரிவித்துக்கிறோம் நன்றிகள்